மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு உயிரிழந்தவர்களுக்கு நிதியுதவி கொடுப்பது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும் என ஒரு கண்ணோட்டம் இருக்குது. இதை சில அரசியல் கட்சி தலைவரும் கூறியுள்ளன என செய்தியாளர் ஒருவர் திரு அண்ணாமலை அவர்களிடம் கேள்வி கேட்டதுக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், ஆனால் நாம் சாராயம் குடித்துவிட்டு இறந்தவருக்கு கொடுக்கலீங்கன்னா குடும்பத்துக்கு கொடுக்குறோம். காரணம், பாரதிய ஜனதா கட்சி நாமும் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கோம், கொடுக்கவும் போகிறோம். எதுக்குன்னா அந்த குடும்பத்தில் ஒன்றுமே இல்லைங்கன்னா மது அருந்துவர் மேலே எனக்கும் கோபம் இருக்குது, மது அருந்தக்கூடாது, இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனைங்கன்னா இந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனையை பொது பிரச்சனையை கொண்டு வந்தால் அது சரியாக இருக்காதுங்கன்னா இன்றைக்கி அந்த குடும்பத்தில் ஒன்றுமே இல்லைங்கன்னா இதனால் ஒரு விதத்தில் இதை ஒரு என்கரேஜாக பார்க்குறாங்க ஒரு சிலர். இதனால் ஒரு சிலர் மேலும் குடிப்பாங்கன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிறாங்க. ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈம காரியம் செய்வதற்கு கூட அவங்க கையில் பணம் இல்லைங்கன்னா இதனால் நான் இது ரெண்டாவது கேட்டகரியாக பார்க்குறேங்கன்னா இவங்க இவங்களுக்கு கொடுக்கறதுனால அதை என்கரேஜாக பார்க்குறத தாண்டி இந்த கடினமான கஷ்டமான சூழ்நிலை வெளிவருவதற்காக செய்ய போகிற உதவியாக நான் பார்க்குறேங்கன்னா என்று கூறியுள்ளார் சிறு திரு அண்ணாமலை.